بسم الله الرحمن الرحيم.
அளவில்லா அருளும் இணையில்லா கிருபையும் கொண்டு அகில உலகத்தை படைத்து பரிபாலித்து பராமரித்து இரட்சித்து பாதுகாத்து போஷிக்கக்கூடிய வல்லநாயன் ஆதி பரம்பொருள் Allah, அவனுக்கே அனைத்து புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த Allah யஹ்லுகு மா யஷா, நாடியதை படைக்கக்கூடியவன். அந்த Allah யஃப்அலு மா யஷா, நாடியதை செய்யக்கூடியவன். அந்த Allah ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, தாயுடைய கற்பத்தில் தான் நாடிய தோற்றத்தை கொடுக்கக்கூடியவன். அந்த Allah வஅன்னஹு ஹுவ அத்ஹக வ அப்கா, சிரிக்க வைப்பவன், அழ வைப்பவன். அந்த Allah வஅன்னஹு ஹுவ அமாத வ அஹ்யா, மௌத்தாக்குபவன், ஹயாத்தாக்குபவன். அந்த Allah வஅன்னஹு ஹலக ஸௌஜைனி ஸக்கர வல் உன்சா, ஆண் பெண் ஜோடியாக படைத்தவன். குல் ஹுவல்லாஹு அஹத், அவன் தனித்தவன். அல்லாஹு ஸமத், அவன் தேவையற்றவன். லம் யலித், அவனுக்கு குழந்தைகள் கிடையாது. வலம் யூலத், அவனுக்கு பெற்றவர்கள் கிடையாது. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு ஈடாக இணையாக ஒப்பாக உவமையாக இந்த அண்ட சராசரத்தில் யாரும் கிடையாது என்பதாக சங்கையான இந்த மிம்பரில் வைத்து நான் சாட்சி சொல்கிறேன். சலாத் எனும் கருணையும் சலாம் எனும் ஈடேற்றமும் நபிகுல திலகம் மனு குலத்தின் மகுடம் மாநிலம் போற்றும் மாமேதை உலகுக்கு வந்த உத்தமர் கருணை கடல் காரூண்ய வள்ளல் நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அந்த அண்ணல் நபிகளாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடியொற்றி நடப்பதில் அணுவளவும் நெறிபிசகாது அகில உலகத்துக்கெல்லாம் அழகிய முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய அன்னாருடைய தோழர்கள், சஹாபாக்கள், அருமை மனைவிமார்கள், கியாம நாள் வரை வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். நாட்களுக்கெல்லாம் சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை நாளில் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட புனித ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நேரகாலத்தோடு அல்லாஹுவின் மாளிகையில் வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கையான சகோதரர்களே, கண்ணியமான உலமா பெருந்தகைகளே, வல்லவன் அல்லாஹ்வை மௌத்து வரைக்கும் அஞ்சி பயந்து தக்வாவுடன் வாழுமாறு முதலில் உபன்யாசம் நிகழ்த்தக்கூடிய எனக்கும் அப்பால் செவியேற்கக்கூடிய உங்களுக்கும் நான் தக்வாவை கொண்டு நல்லுபதேசம் செய்கிறேன். இத்தகுல்லாஹ்.
அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களாகிய நாம் அல்லாஹ்வை நெருங்குவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம். உலகத்தில் நமக்கு நெருக்கமாக யார் இருந்தாலும் அது மறுமையில் நமக்கு பிரயோசனம் அளிக்காது. ஆனால் எப்பொழுது நாம் இந்த உலகத்தில் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவோமோ அப்பொழுதுதான் அல்லாஹு சுபஹானஹு தஆலா மறுமையில் நமக்கு கை கொடுப்பான். அல்லாஹு தஆலாவை நெருங்குவதற்கு அல்லாஹு தஆலாவால் நமக்கு தரப்பட்ட மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு தான் இந்த தொழுகை. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒரு அளவற்ற ஒரு தன்னிகரற்ற ஒரு வணக்கம்தான் இந்த தொழுகை என்பது. சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவை அடைவதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபாக்களும் வலிமார்களும் இந்த உலகத்தில் பயன்படுத்திய மிகப்பெரிய ஒரு சாதனம் தான் இந்த தொழுகை. அல்லாஹ்வே சொல்கிறான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ஏ முஸ்லிம்களே, நீங்கள் தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹீஹுல் புகாரியில் வருகிறது, புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின். இஸ்லாம் என்ற மார்க்கத்தை அல்லாஹ் ஐந்து தூண்களில் நிலைநாட்டி வைத்திருக்கிறான். முதலாவது தூண்தான் முதலாவது தூண்தான் அடிப்படை தூண்தான் ஷஹாததி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்லை என்பதாக சாட்சி சொல்வது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாகவும் சாட்சி சொல்வது, கல்பாலும் அதை உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது தூண்தான் இந்த இஸ்லாத்தினுடைய இரண்டாவது தூண்தான் வ இகாமிஸ் ஸலா, தொழுகையை நிலைநாட்டுவது. மூன்றாவது வ ஈதாஇஸ் ஸகா, ஸகாத்தை கொடுப்பது. நாலாவது நோன்பு நோற்பது. ஐந்தாவது ஹஜ் செய்வது. சகோதரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்கிறான், இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை தொழுகை முஃமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. இன்ன ஸலாத தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். உண்மையான தொழுகை முஸ்லிம்களை முஃமின்களை மானக்கேடான வெறுக்கத்தக்க அருவருப்பான விடயங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா.
கியாமத்துடைய நாளையில் Allah நம் அனைவரையும் நிப்பாட்ட இருக்கிறான். சகோதரர்களே, இந்த உலகத்தில் முதன் முதலாக பிறந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இந்த உலகத்தில் கடைசியாக பிறக்க போகும் மனிதர்களையும் சேர்த்து Allah அந்த மஹ்ஷரில் எழுப்பி நிப்பாட்டுவான். ஹுஃபாத்தன், செருப்பில்லாமல் Allah நிப்பாட்டுவான். உராத்தன், நிர்வாணமாக Allah நிப்பாட்டுவான். குர்லன், கத்னா செய்யப்படாதவர்களாக Allah நிப்பாட்டுவான். அனைவரையும் நிப்பாட்டி விட்டு அல்லாஹு தஆலா கேட்கக்கூடிய முதலாவது கேள்விதான் தொழுகை. தொழுகை, நம்முடைய தொழுகையை பற்றி Allah முதல் கேள்வியாக நம்மிடம் விசாரிக்க இருக்கிறான். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன் ஸலுஹத், அந்த தொழுகை சீராகிவிட்டால் ஸலுஹ சாயிரு அமலிஹி, எல்லா அமல்களும் சீராகிவிடும். வஇன் ஃபஸதத், அந்த தொழுகை சீர்கெட்டுவிட்டால் ஃபஸத சாயிரு அமலிஹி, எல்லா அமல்களும் சீர்கெட்டுவிடும். சகோதரர்களே, நமக்கு மாத்திரமல்ல, நமக்கு முன்னால் வந்த சமுதாயம், ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், அனைத்து சமுதாயத்துக்கும் Allah தொழுகையை கடமையாக்கினான். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை அல்லாஹு தஆலா சூரா இப்ராஹிமில் சொல்லி காட்டுகிறான். ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. யா Allah, என்னை தொழுகையை நிறைவேற்றக்கூடியவனாக ஆக்குவாயாக. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஹஜ்ஜுடைய மாதம், துல்காதாவுடைய மாதம், துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், இந்த உலகமெல்லாம் போற்றப்படும் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்தையும் தன்னுடைய அருமை மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நடுப்பாலைவனத்தில் மக்காவில் கொண்டு போய் விட்டுவிட்டு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். ரப்பி இன்னி அஸ்கன்து மின் துர்ரியதி பிவாதின் கைரி தி ஸர்இன் இன்த பைத்திகல் முஹர்ரம். யா Allah, என்னுடைய மனைவியையும் என்னுடைய குழந்தை இஸ்மாயிலையும் மனித சஞ்சாரமே இல்லாத ஒரு இடத்தில் நான் உனக்காக விட்டு விட்டு வந்திருக்கிறேன்.
فَاجْعَلْ أَفْئِدَةً مِنَ النَّاسِ تَهْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُمْ مِنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَشْكُرُونَ. யா Allah, அவர்களை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக நீ ஆக்குவாயாக. அவர்களின் பக்கம் நல்ல மக்களை, நல்ல உள்ளங்களை அவர்களின் பக்கம் நீ கொண்டு போய் சேர்ப்பாயாக. உலகத்தில் அற்புதமான படைப்பாக படைக்கப்பட்டவர்தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். தந்தை இல்லாமல் அல்லாஹுடைய கலிமாவின் மூலமாக, அல்லாஹுடைய ஒரு வார்த்தையின் மூலமாக இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு நபிதான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். சகோதரர்களே, உலகத்தில் வாழ்ந்த அற்புதமானவர், உலகத்தில் இன்னும் மௌத்தாகாமல் இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவர். சகோதரர்களே, ஹதரத் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால், தஜ்ஜாலுக்கு பின்னால், தஜ்ஜாலை அழிப்பதற்காக, இந்த உலகத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்காக இரண்டாவது வானத்திலிருந்து ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்குவார். உலகத்தில் வாழும் காலத்திலும் அற்புதத்தை செய்தவர். அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ஜனாசாவை பார்த்து எலும்பு என்று சொன்னால் அந்த ஜனாசா உயிர் பெற்று எழும்பிவிடும். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்வை இல்லாதவர்களை, பிறப்பிலிருந்தே பார்வை இல்லாத பிறவி குருடர்களை கண்ணில் கையை வைத்தால் அவர்களுக்கு பார்வை வந்துவிடும். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தோல் நோயால் பீடிக்கப்பட்ட தொழுநோயாளர்கள், வெண்குஷ்டமுடையவர்கள், இவர்களுடைய உடம்பில் தன்னுடைய கையை வைத்து தடவினால் அவனுடைய நோயெல்லாம் குணமாகிவிடும். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் களிமண்ணை பிணைந்து அதை வீசினால் அது ஒரு பறவையாக மாறி பறக்கும். இப்படிப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு அற்புதம் தான், பிறந்த உடனே பேசியவர், கை குழந்தையாக இருக்கும் பொழுது பேசியவர். Allah சொல்கிறான், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசிய முதலாவது வார்த்தை கால இன்னி அப்துல்லாஹ், நான் தான் Allah உடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப், Allah எனக்கு இன்ஜீல் வேதத்தை தந்திருக்கிறான். வஜஅலனி நபியா, என்னை நபியாக அவன் ஆக்கி இருக்கிறான். மூன்றாவது. நாலாவது, வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து, நான் எங்கே போனாலும் பரக்கத் நிறைந்தவனாக Allah என்னை ஆக்கி இருக்கிறான். வஅவ்சானி, இது எல்லாத்தையும் தந்துவிட்டு Allah எனக்கு செய்த உபதேசம்தான் பிஸ்ஸலாத் ஈசா, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக Allah எனக்கு கட்டளை போட்டிருக்கிறார். சகோதரர்களே, இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் பேசிய முதலாவது பேச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் பேசிய முதலாவது பேச்சே தொழுகையை பற்றிய பேச்சு. சகோதரர்களே, சகோதரர்களே, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியம், அட்டூழியம், அடாவடித்தனம், அநியாயம் நிறைந்து வழியக்கூடிய அந்த காலத்தில் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வெளியில் சென்று தொழுவதற்கு கூட வழி இல்லை. அல்லாஹு தஆலா ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு செய்த உபதேசம், Allah சொல்கிறான், வஅவ்ஹைனா இலா மூசா வஅஹீஹி அன் தபவ்வஆ லிகௌமிகுமா பிமிஸ்ர புயூதா. ஏ மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்களும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமும் எகிப்திலே வீடுகளை கட்டிக்கொண்டு ஃபஜஅலூ புயூதகும் கிப்லதன் வஅகீமுஸ் ஸலா. பள்ளிவாசலில் சென்று தொழுவதற்கு வசதி இல்லையா? பள்ளிவாசலுக்கு செல்ல முடியாத ஈமானுக்கு சோதனையான ஆபத்தான காலமா? உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுகையாக வேண்டும். ஃபஜஅலூ புயூதகும் கிப்லா வஅகீமுஸ் ஸலா. தொழுகையை சகோதரர்களே எந்த காரணம் கொண்டும் விட முடியாது. ஒருவருக்கு வசதி வாய்ப்பு இருந்தால்தான் அவருக்கு ஜக்காத் கடமையாக மாறும். யாருக்கு சகோதரர்களே உடம்பில் சக்தி இருக்கிறதோ அவருக்கு தான் நோன்பு கடமையாக மாறும். யாருக்கு உடம்பிலும் சக்தி இருக்கிறதோ, மக்காவுக்கு செல்வதற்கு பணமும் இருக்கிறதோ, இவருக்கு தான் ஹஜ்ஜி கடமையாக மாறும். சகோதரர்களே, உலகத்தில் பிறந்து பருவ வயதை அடைந்த முஸ்லிம் யாராக இருந்தாலும் அவனுக்கு புத்தி சுவாதீனம் மாத்திரம் இருந்தால் போதும், அவனுக்கு தொழுகை கடமையாகிவிடும். சகோதரர்களே, கையில்லாமல் இருக்கலாம், ஆனால் தொழுகையை விட முடியாது. கால் இல்லாமல் இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. இரண்டு கையும் இரண்டு காலும் இல்லாமல் இருந்தாலும் தொழுகையை விட முடியாது. இதய நோய் இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம், அல்லது கிட்னி அடிபட்டு போயிருக்கலாம். சக்கராத் வரும் வரைக்கும் யாருக்கும் தொழுகையை விடுவதற்கு இந்த சமுதாயத்தில் அனுமதி கிடையாது. சகோதரர்களே, எந்த சாட்டையும் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. எந்த காரணத்தையும் அல்லாஹ்விடம் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. யார் தொழாமல் இருக்கிறார்களோ சகோதரர்களே, பருவ வயதை அடைந்தும் யார் தொழாமல் இருக்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து அவர் தொழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு சாட்டு, அவர் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும்.
பைத்தியக்காரனாக புத்தி இல்லாதவனாக இருந்தால்தான் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அது அல்லாமல் யாருக்கும் எந்த கட்டத்திலும் தொழுகையை விடுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. சகோதரர்களே, யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் முஸ்லீமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கும் இடத்துக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கும் இடத்துக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுடைய குடும்பத்திலோ வியாபாரத்திலோ தொழிலிலோ புள்ள கூட்டிலோ Allah எந்த பரக்கத்தையும் Allah செய்ய மாட்டார். இதெல்லாம் ஹதீசுடைய குர்ஆனுடைய வெளிச்சத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆயத்தாக ஓதி காட்டி தர்ஜமா செய்வதற்கு இந்த குறுகிய நேரத்தில் இடம் போதாது. சகோதரர்களே, எந்த காரணம் கொண்டும் தொழுகையை விடுவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னைக்கு ஒரு காய்ச்சல் வந்தா, ஒரு தலைவலி வந்தா, ஒரு நோய் வந்தா, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகினா ஒரு கிழமைக்கு தொழுகை கிடையாது. ஒரு சிலர் விட்டு விட்டு தொழுகிறது, ஒரு சிலர் தொழாமலே இருப்பது, ஒரு சிலர் வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுவது, இன்னும் ஒரு சிலர் நோன்பு வந்தா தொழுவது. யாரை ஏமாத்த? எங்களை நாங்களே ஏமாத்துவதா? அல்லாஹ்வை யாராலும் ஏமாத்த முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்துடைய நேரம், வியாழக்கிழமை இரவு, இஷா தொழுகை நேரம், மக்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் அந்த மஸ்ஜித் நபவியிலே சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்துவதற்காக வருவார்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு படுக்கையில் இருந்து எழும்புவதற்கு முடியாது, படுக்கையிலிருந்து எழும்புவதற்கு முடியாது. வருத்தம், பயங்கரமான வருத்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பார்த்து கேட்டார்கள், யா ஆயிஷா, புகாரில் வருகிறது இதெல்லாம், அஸல்லன்னாஸ், மக்கள் இஷா தொழுது விட்டார்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், லா யா ரசூலல்லாஹ், இன்னும் இஷா தொழவில்லை நாயகமே. வஹும் யன்ததிரூனக், நீங்க வருவீங்க, தொழுகை நடத்துவீங்க என்ற ஆசையில் மக்கள் எல்லாம் பள்ளிவாசலில் உட்கார்ந்து உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ரெண்டு நிமிஷம் இமாம் லேட்டானா என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு பாங்கு சொல்லி அவர் கணக்குல இன்னும் பள்ளிக்கு வரல, எழும்பி வர முடியாது. ஆனால் சஹாபாக்கள் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறார்கள். தொழுகையில் பொறுமையை படித்துக் கொடுக்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம்.
சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏலாது சொல்லி இருக்கலாம், முதலாவதே சொல்லி இருக்கலாம், அபூபக்கரை போங்க தொழுவிக்க சொல்லுங்க ரலியல்லாஹு அன்ஹு, அல்லது உமரை தொழுவிக்க சொல்லுங்கள் ரலியல்லாஹு அன்ஹு. சொல்லவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பினார்கள். அந்த கண்ணியமான தலைவர் தண்ணீரை கொண்டு வா, வுது செய்தார்கள். பள்ளிக்கு எழும்பி செல்வதற்கு வுது செய்தார்கள். ஆனால் மயங்கி கீழே விழுந்து விட்டார். திரும்ப மயக்கம், மயக்கம், மரண மயக்கம், மரண மயக்கம். இன்னலில் மௌத்தில சக்கராத். சக்கராத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான். மௌத்துக்கு பல மயக்கங்கள் இருக்கிறது. லேசான மயக்கம் அல்ல அது, லேசான மயக்கம் அல்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மயக்கத்துக்கு விளக்கம் சொன்னார். அல்லாமா ஹக்கீமு திர்மிதி பதிவு செய்திருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானதற்கு பின்னால் Allah கேட்டானா, ஏ மூசா, யா மூசா, கைஃப வஜத்தல் மௌத், மௌத்தாகினீர்களே, சக்கராத் எப்படி இருந்தது? மௌத்து வருத்தம் அல்ல, நல்லவர்களுக்கு மௌத்து வருத்தம் அல்ல, பாவிகளுக்குத்தான் மௌத்தும் வருத்தம். இதை தெளிவாக விளங்க வேண்டும். பாவிகளுக்குத்தான் உயிரை கலட்டும் போது வருத்தம் ஏற்படும். நல்லவர்களுக்கும் நபிமார்களுக்கும் வருத்தம் எங்கே தெரியுமா? சக்கராத்துடைய நேரம். உயிரை கலட்டுவதற்கு முன்னால் உள்ள நேரம் தான் வருத்தம். அதுதான் பயங்கரமான வருத்தம். உலகத்தையே ஆட்டி படைத்த தலைவர், நூத்தி முப்பத்தி ஆறு இடங்களில் குர்ஆனில் பெயர் சொல்லப்பட்ட அருமை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், Allah வை தவிர யாருக்கும் பயப்படாதவர், மலக்குல் மௌத்துக்கே அஞ்சாதவர். புகாரில் வருகிறது, முஸ்லிமில் வருகிறது. பாபு ஃபதாயிலி மூசா, பிரட்டி பாருங்கள், அது தலைப்பல்ல, அதனால் நான் அதை சொல்லவில்லை. சகோதரர்களே, Allah கேட்டானா, கைஃப வஜத்தல் மௌத், எப்படி இருந்தது சக்கராத், எப்படி இருந்தது மௌத்தாகிய கட்டம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாராம், கஷாத்தின் ஹையத்தின் துஸ்லஹு பியதில் கஸ்ஸாப். யா Allah, இறைச்சி கடைக்காரனுடைய கையில உயிரோட ஒரு ஆட்டை கொடுத்து அந்த ஆட்டை அறுக்காமல் உயிரோடு அதுல தோலை உரிச்சா எப்படி இருக்குமோ அந்த வருத்தத்தை நான் சக்கராத்தில் உணர்ந்தேன். யார்? உலகத்தில் மூன்றாவது சிறந்தவருடைய சக்கராத். என்ன தைரியம் உலகத்தில் தொழாமல் இருப்பதற்கு நமக்கு, என்ன தைரியம்! இன்று மௌத்து வந்தால் வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும். வீணாக்கிய தொழுகைகள் எல்லாம் சக்கராத்தில் விளங்கும். فَبَصَرُكَ ஹதீத். இப்ப உள்ள பார்வைகள் அல்ல. இந்த பள்ளிவாசலில் மலக்குமார்கள் அந்த கேட்ல நிக்கிறாங்க. யாருக்காவது விளங்குதா? விளங்காது. இந்த பள்ளிவாசலில் இங்கே ஜின்களும் மலக்குமார்களும் உட்கார்ந்திருக்கிறார்கள். யாருக்காவது விளங்குதா? விளங்காது. சக்கராத்தை அடைந்தால் சகோதரர்களே, இந்த கண்ணின் திரையை Allah கலட்டுவான். எங்கட கண்ணுக்கெல்லாம் ஸ்கிரீன் இருக்குது, அந்த ஸ்கிரீன் அப்படியே விளக்குவான் Allah. இதை தூக்கினா பின்னால புதிய மிம்பர் விளங்குமா இல்லையா? இன்னும் கட்டல்ல, கட்டினதுக்கு பின்னால விளங்கும். இதை தூக்கினாங்கண்டா எல்லாரும் பார்ப்பாங்க, ஓப்பன். அதே போல் சக்கராத்தை அடைந்து விட்டால் மலக்குல் மவுத் முழு பேருக்கும் விளங்குவார். பக்கத்துல மனைவி இருப்பா, அவக்கு விளங்காது. பிள்ளைகள் இருப்பாங்க, விளங்காது. இவருடைய பார்வை மேல போகும், மேல போகும். ஏன்? ரூகை எடுக்க வருகிறார் மலக்குல் மவுத். யோசிச்சு பாருங்க, சாதாரண நபியுடைய சக்கராத்தா அது? உலகத்தில் உலுல் அஸ்முடைய சக்கராத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சக்கராத் எப்படி இருந்தது? சக்கராத் எப்படி இருந்திருக்கும்? வருத்தம் எப்படி இருந்திருக்கும்? மயங்கி உளுந்த அருமை நாயகம் திரும்ப எழும்பினார்கள், திரும்ப உது செய்தார்கள், திரும்ப மயங்கினார். அதே போல் திரும்ப திரும்ப மயங்கினார்கள். நாலாவது தரம் தான் சொன்னார்கள். இதெல்லாம் கற்பனைக்கு வருமா? சிந்தித்து பாருங்கள். சக்கராத்திலும் தொழுகையை விடுவதற்கு, அதுவும் ஜமாத்தாக, ஜமாத்து தொழுகையை விடுவதற்கு நாயகத்துக்கு மனசிடம் கொடுக்கவில்லை. பாங்கு சத்தம் காதுல கேக்குது, பள்ளியில செவிடனை போல போறான். செவிடர்கள், காது கேட்காத செவிடர்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர். நீ பிறந்த உடனே உலமாக்களை வைத்து உண்ட காதில் சொல்லப்பட்ட முதலாவது வார்த்தை அது. இந்த உலகமோ, இந்த குடும்பமோ, இந்த கடையோ, சொத்தோ, செல்வமோ, பணமோ, காசமோ, பட்டமோ, பதவியோ, தாம்பீகமோ எதுவும் பெருசல்ல. அந்த ரப்புல் ஆலமீன் Allah அவன்தான் பெரியவன் என்று நீ பிறந்த உடனே உண்ட காதுல சொன்னார்களே, அதையெல்லாம் மறந்து இவர் இப்ப போறார். இந்த பணம் தான் பெருசு, காசுதான் பெருசு, Allah பெருசு இல்ல, கடை தான் பெருசு, வாங்க சொல்லு முகத்திட்ட தொழில் அது. அவர் சொல்லட்டுமே, ஏண்ட தொழிலை நாம் பார்க்கணுமே. எவ்வளோ உரிமை! Allah கூப்பிட்டு வராமல் இருப்பதற்கு உரிமையை நம்மிடம் தந்தது யார்? யார் சகோதரர்களே?